GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்களும் பொங்கல் வாழ்த்து. மேஷராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் பரபரப்பான மாதமாக அமையும். ஏன்னா செவ்வாய் உச்சம் பெறுது, உங்களுடைய ராசி அதிபதி உச்சம் பெறதுனால, அதுவும் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் உச்சம் பெறதுனால உங்களுடைய வேலை உத்தியோகத்தில் ரொம்ப பரபரப்பாக செயல்படுவீங்க. அதிவேகமாக எல்லா வேலையும் முடிக்கிற மாதிரி ஒரு சந்தர்ப்பங்கள் அமையும். மந்தப்பட்டுக்கிட்டு இருந்த உடல்நிலை கூட சுறுசுறுப்பாக வேலை செய்யும். அதனால் வேலைகள் ரொம்ப பரபரப்பாக இயங்கும். ஆனால் அடுத்தவங்க மேலே அதிகமாக நீங்கள் வேலையை சுமத்தாதீங்க. உங்கள் வேலைகளில் பெரும்பகுதியை நீங்கள் அடுத்தவங்க மேலே சுமத்துறதுக்கு முயலுவீங்க. அது உங்களுக்கு கெட்ட பேராக அமையலாம். அதில் கொஞ்சம் எச்சரிக்கை கடப்பிடிங்க. மற்றபடி எல்லாரும் நல்லா ஒத்துழைப்பாங்க. எதிர்பாராத பண வரவுகள் உத்தியோகத்தில் வேலையில் உள்ளவங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு உண்டு. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப ரொம்ப பரபரப்பாக இருக்கும். வேலைகள் நிறைய வரும், புதிய ஒப்பந்தங்கள் வரும். குறிப்பாக அரசு பணியாளர்களாக இருந்தால் இன்னும் சுறுசுறுப்பாக வேலை செய்வாங்க. அரசு ஒப்பந்தங்கள், புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. லாபங்களும் உண்டு. கமிஷன் தொழில், எரிபொருள் சம்பந்தப்பட்ட தொழில், இதிலெல்லாம் நிறைய லாபங்கள் ஈட்டுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரியல் எஸ்டேட் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப லாபங்கள் அபரிமிதமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பம் ரொம்ப அமைதியாக போகும். சில கருத்து வேறுபாடுகள் கணவன் மனைவிக்குள்ளார இருந்துக்கிட்டே இருக்கும். அது மாத பிற்பகுதியில், அதாவது பிப்ரவரி 7ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த கருத்து வேறுபாடுகளும் விலகி சந்தோஷங்கள் கூடும். குழந்தைங்களுடைய ஆரோக்கியம் கவலைப்படுறதுக்கு இல்லை, ரொம்ப அற்புதமாகவே செயல்படுவாங்க. வழக்கத்தை விட கொஞ்சம் சுறுசுறுப்பாக இயங்குவாங்கன்னு சொல்லலாம். இந்த மாதம் தேர்வு நேரமாக இருந்தால் அவங்க சிறப்பாகவும் படிப்பாங்க. ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். இழந்த ஆரோக்கியத்தை நீங்கள் திரும்பி அடைஞ்சா போல ஒரு உணர்வு, ஒரு புத்துணர்வு வரும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தில் எந்த கோளாறும் இல்லை, அவங்களும் சிறப்பாக இருப்பாங்க. சிறப்பு பலன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் புதிய வாகனங்கள் வாங்குறதுக்கோ அல்லது புதிய வீடு வாங்குறதுக்கான யோசனைகளோ உங்களுக்கு தோன்றக்கூடும். அது பலனும் கொடுக்கும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் அறுபடை முருகன், திருப்பதி வெங்கடாஜலபதி, திருவானைக்கா அகிலாண்டேஸ்வரி.